குட்டிமா, அப்பா என்ன பண்ண சொன்ன?
அப்பா விட்டுட்டா.
வேற யாரும்மா அடிச்சது உன்ன?
அப்பா.
அப்படியா? எப்படி அடிச்சிச்சு?
அப்பா.
ஆ ஆ சரிடி பட்டு.
அப்பா.
பட்டே, கண்ணு எங்கே இருக்கு? மூ நோஸு நோஸு நோஸ்.
அப்பா.
சரி, நான் சொ நோஸ் எங்கே இருக்கு சார்? நோஸ் எங்கே இருக்கு? குட்டிமா, ஃபிங்கர் எங்கே இருக்கு? Finger finger. Stomach stomach stomach. Leg leg. Super. காது எங்கே இருக்குமா? காது. சூப்பர். நோஸ் நோஸ். அது மவுத்து. நோஸ். சரி, சூப்பர்மா சூப்பர்மா. கிளாப் பண்ணு, கிளாப் பண்ணு. Good morning, good morning. ம் சரி, அப்பா என்னம்மா பண்ண சொன்ன?
அப்பா விட்டுட்டா.
அம்மா என்னம்மா பண்ணாங்க? சொன்னோம்.
அம்மா விட்டுட்டா.
அச்சிச்சோ. சரி, வேற யாரும்மா வச்சது ஒன்ன?
அப்பா.
அப்பா தான் வச்சுச்சா? சரி.